Hi, welcome to Sopiya channel. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நான் டிஃபன் மட்டும்தாங்க செஞ்சேன். பீட்ரூட் இட்லி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சாம்பார் வச்சு, அது என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் அவருக்கு வந்து தண்ணி போட்டு கொடுத்துறேன். நீ வந்து இவ்வளோ இன்றைக்கி வந்து அவள் ஸ்கூல் போகலங்க, 2 டேஸே போகல. கையில் வந்து அலர்ஜி மாதிரி ஆகிடுச்சு. கையில் கழுத்துலாம் வந்துச்சு. போன வாரமே கூட்டிகிட்டு போயிருந்தேன் ஹாஸ்பிட்டலுக்கு, சரியாகலை. சரி வேறு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போவோமே அப்படின்றதுக்காக வேண்டி அவளை சீக்கிரமாக ரெடி ஆக சொல்லிவிட்டு அவளும் குளிச்சுட்டு வந்துட்டா.
வெளியே
கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுமா, குப்பை எல்லாத்தையுமே கொட்டு சொல்லிவிட்டு அவள் குப்பையெல்லாம் கொட்டிட்டு சாமான்லாம் கொஞ்சம் எடுத்து சிங்க்கில் போடுமா அப்படின்னு சொன்னால் அவளும் கொஞ்சம் சாமான்லாம் எடுத்து சிங்க்கில் போட்டாங்க.
இதெல்லாம் எடுத்து போடு, எல்லாம் எடுத்து போடு, எல்லாம் எடுத்து போடு. பொறுமை.
சரி ஓகே, நம்ம வந்து மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து ஒரு வேலை செய்ய முடியும், ரொம்ப டயர்டாகிடும்.
என்ன அதில் இதை எடுத்து போ, வெளியே நூத்து.
அதனால் முடிஞ்ச வரல கொஞ்சம் நம்ம ஓரளவுக்கு வேலை முடிச்சுட்டு போனோம். துணி எப்படி துவைக்க முடியாது, அட்லீஸ்ட் பாத்திரத்தெலாம் கழுவி கிச்சனை கொஞ்சம் க்ளீன் பண்ணி வைக்கலாமே அப்படின்றதுக்காக வேண்டி நைட்டு தேய்ச்ச சாமான்லாம் எடுத்து அடுக்கலாமே அப்படின்றதுக்காக நைட்டு தேய்ச்ச சாமான்லாம் எடுத்து அடுக்கி வச்சாச்சுங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் அவள் பசின்னு வந்துட்டா.
ஓகேவாம்மா?
ஓகே, அவளுக்கு வந்து ஒரு 2 இட்லி சாம்பார் ஊற்றி கொடுத்து நீ போய் சாப்பிட்டு அப்பா போய் எழுப்புமா, நான் அப்படியே சாமான்லாம் தேய்ச்சிட்டு ரெடி ஆயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு வந்து டிஃபன் வச்சு கொடுத்தேங்க. அவளும் சாப்பிட போயிட்டா, ஹாப்பி ஆகிட்டா.
இட்லியும் சாம்பார்னாலே செம காம்பினேஷன். பிரியாணி
சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சாப்பிட கிளம்பிட்டா. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறது, எனக்கு வந்து சாம்பார் வந்து செட் ஆகாதுங்க எப்போவுமே இட்லிக்கு தோசைக்கு.
மியாவ்
நான் கொஞ்சம் எனக்கு சட்னி இருந்தால் தான் பிடிக்கும், கொஞ்சம் காரமாக. அதுக்காகவே நான் என்ன பண்ணேன், பீட்ரூட்டு கொஞ்சம் இருந்தது, அந்த பீட்ரூட்டை வச்சு கொஞ்சம் காஞ்ச மிளகா உளுத்தம்பருப்புலாம் வறுத்து கருவேப்பிலை வேறு இருந்தது, எல்லாமே வறுத்து போட்டு ஒரு சட்னி அரைச்சாச்சு.
மியா பத்திக்கிச்சு தூக்கம் வருதா?
இவர் நைட்டு வேலை முடிச்சுட்டு தூங்குறாரு. அவர் எழுந்ததுன்னா எல்லா வேலையும் முடிக்கணுமே அப்படின்றதுக்காக பாத்திரத்தை எல்லாமே அவசர அவசரமாக தேய்ச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்து எனக்கு பசி வந்துடுச்சு.
ம்.
பட் இருந்தாலும் எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணிட்டேங்க. ஓரளவுக்கு, ரொம்பலாம் இல்லை, ஓரளவுக்கு நல்லா கிச்சனை நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு எனக்கு இதுவே கொஞ்சம் திருப்தியாக இருந்தது. ஓகேப்பா போயிட்டு வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாமே அப்படின்றதுக்காக வேண்டி அதுக்கப்புறம் நானும் வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்து எனக்கு பசி வந்துடுச்சு. அதுக்காட்டி அவரும் எழுந்துட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டார். அவரும் சாப்பிட்றது சட்னி பார்த்துட்டு என்ன கலராக இருக்குது, என்ன சட்னின்னு கேட்டார். இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சாப்பிட்ற தான் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவருக்கும் வச்சுட்டு நானும் வச்சு ஊற்றி சாப்பிட்டு அதுக்கப்புறம் அவளை வந்து நான் ரெடி ட்ரெஸ்ஸு மட்டும் தான் போட்டு நான் மற்றபடி தலையெல்லாம் வாரி அவருக்கு பவுட்ரு வச்சு பொட்டு வச்சுட்டு கிளம்பத்துக்கூட ஒரு 11:30 இருக்குங்க, கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் மேடத்தை இட்டுன்னு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் ஊசி போட்டு வந்தாச்சு. ஊசி போட்டாச்சுன்னு சோகமாக வந்தா. அதுக்கப்புறமா வாமா உனக்கு பர்த்டே தானே, துணி கடைக்கிட்டுன்னு போய் ஒரு 4 நாள் இருக்குது பர்த்டே, அதை எடுத்துகிட்டு வந்துடுவேன் அப்படிங்கிற கொஞ்சம் ஹாப்பி ஆகிட்டா. ஐயோ ஒரு ஒரு ட்ரெஸ்ஸாக நான் சொல்கிற ட்ரெஸ்ஸாக எதுவுமே எடுக்கலைங்க. அவளுக்காக ட்ரெஸ்ஸு போட்டு பார்த்தா இந்த ட்ரெஸ்ஸு எனக்கு வேணாமான்ட்டா. சரி ஃபைனலாக ஒரு ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. Okay bye, thank you friends.